ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே குழப்பலாம். என்னங்க இப்படி வந்து நடந்து போச்சு? கண்டிப்பாக வந்து விஜய் வந்து இப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி வந்து பண்ணிட்டாருங்க. என்னங்க மல்லி மேலே வச்ச நம்பிக்கைக்கு அவங்களுக்கு வந்து கொடுத்த செல்லத்துக்கு கொஞ்சம் வந்து உனக்கு வந்து இடம் கொடுத்தா நீ வந்து இந்த மாதிரி வந்து ஆடுவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை கையை பிடிச்சி வந்து தர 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 தரன்னு இழுத்துட்டு போயிட்டு வந்து நடு ரோட்டில் நின்று நிற்க வச்சு அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. விஜய்க்கு ஏதாச்சும் வந்து மூளைகையில் வந்து வேலை செய்யாமல் வந்து போயிடுச்சா, இல்லை என்ன பிரச்சனைனால வந்து விஜய் வந்து இப்படி வந்து மல்லியை வந்து அசிங்கப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அங்கே நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்குமே தெரியும், அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போதே வந்து மல்லியை வந்து டார்கெட் பண்ணி ஏன் வந்து விஜயே வந்து இப்படி வந்து நடந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கலைங்க. அந்த மாதிரி வந்து விஜய் வந்து பண்ணுறாரு. பாவங்க மல்லி, மல்லியை வந்து என்ன தான் வந்து பண்ணுறது தெரில. எதுக்கு தான் வந்து மல்லி நீ இவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டு அந்த வீட்டில் வந்து இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எங்கேருந்து வந்தாங்க, எப்படி வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஃபஸ்ட்டு வந்து மல்லி வந்து ஆரத்தி எடுக்கும்போது யாருமே வந்து கிடையாது. விஜய் இருந்தார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஷா இருந்தாங்க, கதிரேசன், அதுக்கப்புறம் சுடர், இவங்க 4 பேர் 5 பேர் மட்டும்தான் வந்து இருந்தாங்க மல்லியோட சேர்த்து. திடீர்னு வந்து ஒரு 3 சுற்று சுற்றிட்டு வந்து நிற்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த சந்தத்தில் இருந்து வந்தாங்க இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும், எப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி இருந்துட்டு ரஞ்சிதாவுக்கு வந்து சைகை பண்ணுறாங்க, அப்படின்ட்டு. ஊன்னதும் வந்து என்ன பண்ணுவாங்க, டாப் கீரை வந்து போட்ட மாதிரி வந்து ரஞ்சிதா இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா தட்டாருன்னு இப்படி ஒரு தட்டு தட்டுறாங்க பாருங்கள். அந்த தட்டு வந்து என்ன ஆகும், கையில் வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்தாலுமே வந்து தண்ணி வந்து எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பட்டுரும். ஸோ ஸ்ட்ராங்காக பிடிக்கல நம்ம மல்லி. அப்போ என்ன ஆகும், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டு வந்து அப்படியே வந்து பறந்துக்கிட்டு வந்து போயிட்டு வந்து விழுது. விழுந்தும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டில் இருக்க தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரேணுகா மேலே வந்து கொட்டுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, ஐயோ அம்மா எரிதே எரிதே, என்னால் வந்து தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து நம்ம கதிரேசன் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு, அட்டட்டட்டட்டட்டு எப்பப்பப்பப்போ என்ன மல்லி, என்ன ரேணுகா, என்ன ரேணுகா, என்னாச்சு என்னாச்சு, என்ன மல்லி வேணும்னே சொல்லிட்டு வந்து என் பொண்ணு மேலே வந்து இப்படி வந்து பண்ணுறியா, எனக்கு வந்து தெரியும் நீ வேணும்னே தான் வந்து பண்ணுற, என்னடா வேணும் வேணும் வேணும்னு வந்து பண்ணுவாங்களா யாராச்சும், இல்லை புரியல எனக்கு. எப்போ பாரு வந்து மல்லி ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டா வந்து போதும், அவனா வந்து நீ வந்து வேணும்னு தான் வந்து பண்ண, நீ வந்து பிடிக்காம தான் இதெல்லாம் வந்து பண்ணுற அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூமரை வந்து கிளப்பி விட்டுறீங்க. இதுக்கெல்லாம் வந்து யார் தான் வந்து காரணம்? கண்டிப்பாக வந்து இந்த விஜய் தான். எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா வந்து கேட்குறீங்க. ஆமாம், விஜய்க்கே முதல்ல வந்து மல்லி மேலே வந்து நம்பிக்கை இல்லை. மல்லி மேலே வந்து நம்பிக்கை இல்லாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்ததுனால நீ வந்து ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்கியா, சும்மா வந்து நைட்டு வந்து குல்ஃபி வாங்கி கொடுத்தேன், அது வாங்கி கொடுத்தேன், கையை பிடிச்சிக்கிட்டு வந்து நடந்தேன், ரொமான்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்குன்றதுக்காக காரணத்தை காட்டி நீ வந்து இன்னும் வந்து என் தலையில் வந்து ஏறி உக்காரலான்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கியா, என்ன உன் திட்டம் தான் என்ன, எதுக்காக வந்து இப்போ வந்து ரேணுகா மேலே வந்து நீ வந்து அந்த தண்ணியை வந்து வந்து மூஞ்சி மேலே வந்து ஊற்றுற, உனக்கு வந்து என்ன மரம் எதனா கலந்து போச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. என்னடா விஜய், உனக்கு ஏதாச்சும் வந்து மூளை இருக்கா? மூளை இருந்துமே வந்து மூளை இல்லாத மாதிரி வந்து நடிக்கிறியா? அங்கே வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு வந்து முதல்ல வந்து பாரு, யார் வந்து தட்டி விடுறாங்க, எதுக்காக வந்து கையில் வச்சுருந்த தட்டை வந்து அப்படியே வந்து தானாக வந்து தள்ளி விட்டுருவாங்களா யாராச்சும் வேணும்னே வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணுவாங்களா? இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடிய ஆள் வந்து நீ வேணாமல் இருக்கலாமே தவிர, நீயோ நிஷாவோ இல்லை கதிரேசனோ இந்த ரஞ்சிதாவோ ராஜேஸ்வரி இவங்க எல்லாருமே வந்து இருக்கலாமே தவிர நம்ம மல்லி வந்து அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலே வந்து நீ வந்து எப்படி வந்து சொல்லி சொல்கிறேன்னு மட்டும் பாரு, உனக்கு வந்து கொஞ்சம் வந்து இடம் கொடுத்ததுனால நீ வந்து ஓவராக வந்து பண்ணிகிட்ருக்கல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. என்னங்க நீங்கள் வந்து ச்சே இப்படி வந்து மனசாட்சி இல்லாமல் வந்து பேசிட்டேடா விஜய், கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லைடா உனக்கெல்லாம், மனசாட்சி இருந்தால் மல்லியை பார்த்து வந்து இப்படி வந்து கேட்டிருப்பே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இப்படி பண்ணதுக்கு வந்து சைலண்ட்டாக வந்து ஏதோ வந்து பேசிட்டு இல்லை பரவாயில்ல வீடு ஏதோ வந்து தவறுதலாக வந்து நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுலான்னு இல்லாமல் மல்லியை வந்து அப்படியே வந்து உன்னை வந்து கொஞ்சம் இடம் கொடுத்ததுக்கு வந்து இதுதான் வந்து எனக்கு வந்து கொடுப்ப நீ பரிசு அப்படின்றதுக்காக வந்து கூட்டிகிட்டு வந்து தர தர தரன்னு வந்து நடு ரோட்டில் வந்து நிறுத்துறாரு. இதை வந்து பார்த்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வந்து எப்படி இருக்கும், அப்படியே குளு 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 குளுன்னு வந்து ஏசி போட்ட மாதிரி இருக்கும். நம்மளவா வந்து கொசுக்கடியில் வந்து படுக்க வைக்கிறா, இவளுக்கு இப்போ வந்து கொசுக்கடி கூட இல்லை, எந்த கடியில் வந்து போய் படுக்குவா, எங்கே போய் படுக்குவா அப்படிங்கிறது கூட வந்து தெரியாத மாதிரி வந்து விஜய் வந்து இப்படி பண்ணிட்டானே, சூப்பர், நமக்கு இதுதானே வந்து தேவை, அந்த மல்லியை வந்து ஒன்றும் இல்லாமல் உண்டு இல்லாமல் வந்து ஆக்கணும் அப்படிங்கிறதான் வந்து என்னுடைய தாட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து களத்தில் இறங்குந்த வந்து வேலையை வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. சரி ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறதுக்காக வந்து நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சுகருக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த 90s kids வந்து நிறைய பேர் வந்து இந்த ஒரு ஸ்நாக்கை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய இதை வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்கேன். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். தெரிஞ்சதுன்னா வந்து என்ன என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னா வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் வந்து சொல்கிறேன் இது என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பனை மரம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வந்து முக்கியம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுலேருந்து உருவாக்கப்பட்டது தான் இது வந்து பனை கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நார்ச்சத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுகர் பேஷண்ட் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த ஸ்நாக்கை வந்து எடுத்து உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி வந்து நீங்கள் வந்து ஸ்வீட்டாகவும் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை அப்படியே வந்து பாயில் பண்ணி நல்லா வந்து பாயில் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்டிங்கனாலே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊரில் வந்து கிடைக்கிது இந்த மாதிரியான பொருளெல்லாம் உங்கள் ஏரியாவில் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.